ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேலை நாட்டிலிருந்து கைவினைப் பொருட்கள் நிறைந்த ஒரு மேலாடை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஆடையை வாங்கி அந்த சபையில் பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாராம். அந்த ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. நபித்தோழர்களுக்கெல்லாம் அளவுக்கு அதிகமான சந்தோஷம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இவ்வளவு ஒரு அழகான ஆடை கிடைத்ததா என்று ஒவ்வொரு நபித்தோழர்களை வந்து தொட்டு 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 பார்த்து சந்தோஷப்பட்டிருந்தார்களாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபித்தோழர்களையும் அப்படியே பார்க்கிறார். பார்த்து எல்லாம் சந்தோஷப்பட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், தோழர்களே, உலகத்தில் மனிதன் செய்த இந்த ஆடையை பார்த்து நீங்கள் எல்லாம் ஆச்சரியப்படுகிறீர்கள். அதோ இருக்கிறாரே என்னுடைய தோழர் அபி வக்காஸ், அதோ இருக்கிறாரே அபி வக்காஸ், அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு கைக்குட்டையை கொடுப்பான், கர்ச்சீப். அது இந்த உலகத்து பொருள்களை காட்டிலும் சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாராம். இப்படி அமர்ந்திருக்கிற மக்களை எல்லாம் பார்த்து அவர் சொர்க்கவாசி, அவருக்கு சொர்க்கத்தில் இப்படிப்பட்ட ஒரு மாளிகை, அவருக்கு சொர்க்கத்தில் இந்த ஆடை, அவருக்கு சொர்க்கத்தில் இப்படிப்பட்ட அந்தஸ்து என்று சொன்னால் அந்த மக்களுடைய நிலைமை என்னன்னு பாருங்களேன் சகோதரர்களே. இப்படி ஒரு ஆடை மீண்டும் ஒரு சமயத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து எல்லா சஹாபாக்களும் அந்த ஆடையை பார்த்து சந்தோஷப்படுகிற இன்னொரு காலகட்டத்தில் ஒரு நபி தோழர் எழுந்தாராம். எழுந்து சொன்னாராம், யா ரசூலல்லாஹ், அந்த ஆடையை எனக்கு தாருங்களேன் யா ரசூலல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலே தன்னுடைய வாழ்வில், அவருடைய ஒட்டுமொத்த வாழ்வில் அவரை பார்த்து யாராவது ஒரு பொருளை கேட்டுவிட்டால் தனக்கு என்னதான் அது தேவையானதாக இருந்தாலும் தனக்கு பிடித்தமானதாக இருந்தாலும் தன்னுடைய தோழர்கள் கேட்டால் உடனடியாக கொடுக்கிற ஒரு மனப்பக்குவம் படைத்தவர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போ ஒரு நபித்தோழர் எழுந்து கேட்டார், யார சொல்லலாம் அந்த ஆடை எனக்கு தாருங்களேன் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் அவரை அருகிலே அழைத்து அந்த ஆடையை கையிலே கொடுத்தார். எல்லா நபித்தோழர்களுக்கும் சிறிது அந்த நேரத்திலே கோபம் வந்தது. ஆனால் இப்பொழுதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் அந்த ஆடை வந்திருக்கிறது, இப்பொழுதுதான் பார்த்து கொண்டு சந்தோஷமாக இருந்தார். அதற்குள் இவர் அந்த ஆடையை வாங்காவிட்டால் என்ன? எல்லோருக்கும் சிறிது கோபம் வந்தது. எல்லோருடைய முகத்தையும் பார்த்து அந்த நபித்தோழர் என்ன சொன்னார் தெரியுமா? தோழர்களே, உங்களுக்கெல்லாம் நீங்கள் இறந்த பிறகு உங்களை அடக்குவதற்கு கபனாடை உண்டு, ஆனால் எனக்கு எந்த கபனாடையும் இல்லை. என்னுடைய கபனாடைக்காக வேண்டி பத்திரப்படுத்தி பாதுகாக்கத்தான் இதை அல்லாஹ்வுடைய தூதரிடமிருந்து நான் வாங்கினேன் என்றார்கள். ஒரு சில சஹாபாக்கள் அந்த சபையிலே அவருடைய ஏழ்மை நிலையை பார்த்து அழுதார்கள் என்று ஹதீசுகளிலே பார்க்கிறோம்.